திமுக மற்றும் பாஜகவை வெற்றி பெற செய்த prashant kishor விஜயை முட்டு சந்தில் நிறுத்தப் போகிறாரா? தனித்து போட்டி என்பது யார் கொடுத்த அஜெண்டா என்பது vijay கோஷ்டிக்கு தெரியுமா? யார் ஆசைக்காக விஜயை இயக்குகிறார் prashant kishor? விஜயை நம்பி எந்தெந்த கூட்டணி கட்சிகள் வரும்? தமிழக அரசியல் களத்தில் கூட்டணி இல்லாமல் யாரும் ஜெயித்ததாக வரலாறு இல்லை. விஜயை தனித்து போட்டியிட prashant kishor எடுத்து வைத்திருக்கும் வாதம் விஜயை முட்டுச்சந்தில் நிறுத்தப் போகிறதா அல்லது வெற்றி கணைகளை தொடுக்கப் போகிறாரா என்பதை விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
விஜயை முட்டுச்சந்தில் நிறுத்தப் போகும் prashant kishor தனித்து போட்டி என்பது யார் கொடுத்த அஜெண்டா என்பது vijay கோஷ்டிக்கு தெரியுமா? யார் ஆசைக்காக விஜயை இயக்குகிறார் prashant kishor? விஜயை நம்பி கூட்டணிக்கு வரும் கட்சிகள் என்னென்ன? தமிழக அரசியல் களத்தில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம். பெயரில் மட்டுமே வெற்றி இருந்திருக்கும் இந்த கட்சி இன்னும் ஒரு தேர்தல் வெற்றியை கூட சந்திக்கவில்லை. ஆனால் சமூக ஊடகங்களில் சத்தம் மட்டும் அதிகமாக தென்படுகிறது. இந்த சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயை பிப்ரவரி இரண்டாவது வாரத்தில் ஜன் சுராஜ் கட்சியின் நிறுவனர் prashant kishor சந்தித்து பேசியது அரசியல் களத்தில் விஜயின் வேகத்தை அதிகரிக்க செய்தது. prashant kishor இதற்கு முன்பு பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு வியூக வகுப்பாளராக பணியாற்றியுள்ளார். அவர் தொடங்கிய நிறுவனம் தற்பொழுது தேர்தல் வியூக பணிகளை செய்து வருகிறது. தற்பொழுது உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெகவுக்கு சிறப்பு ஆலோசகராக prashant kishor செயல்படுவார் என தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் உறுதி கூறியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வியூக பணிகளை பர்சோனா லீடர்ஷிப் கம்பெனியின் ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே கவனித்து வருகிறார். அண்மையில் வாய்ஸ் ஆப் காமன் அமைப்பின் நிறுவனரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் துணை பொதுச் செயலாளருமான ஆதவ் அர்ஜுன் தவெகவில் இணைந்தார். தேர்தல் வியூக வகுப்பாளராக பார்க்கப்படும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு தவெகவில் தேர்தல் மேலாண்மை பிரிவின் பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. அவர் ஜான் ஆரோக்கியசாமியுடன் இணைந்து தேர்தல் பணிகளை மேற்கொள்ள உள்ளதாக டிவிகே தலைவரும் நடிகருமான vijay அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் ஆதவ் அர்ஜுன் ஆகிய இருவரும் தேர்தல் வியூக வகுப்பாளர்களாக இருந்த போதிலும் பிரசாந்த் கிஷோரும் தேர்தல் வியூக அமைப்பாளராக டிவிகேவுக்கு வந்துள்ளார். உண்மையில் என்ன நடக்கிறது என்று விசாரித்தால் புது புது தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. தவெகவுக்கு மிகப்பெரிய தொண்டர் பலம் உள்ளது. ஆனால் தேர்தல் அரசியலுக்கேற்ற தொண்டர்களாக இல்லை. அவர்களை திமுக அதிமுகவுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் பலப்படுத்தும் வேலைக்காக தான் prashant kishor வந்திருப்பதாக டிவிகே வட்டாரங்கள் கூறுகின்றன. அதே நேரத்தில் டிவிகேவில் ஏராளமான குழப்பங்களும் குளறுபடிகளும் தென்பட்டு கொண்டே இருக்கிறது. இதுவரை நூத்தி இருபது மாவட்ட செயலாளர் பட்டியல் வெளியிடப்படவில்லை, அணிகள் அறிவிக்கப்படவில்லை, மாற்றுக் கட்சிகளில் இருந்து முக்கியமானவர்களை சேர்க்கவில்லை, மாவட்ட நிர்வாகிகளுடன் நேரடி தொடர்பில் இல்லாத தலைவராக vijay உள்ளார். மக்கள் பிரச்சனைக்காக போராட்ட களத்திற்கு இன்னும் vijay வரவில்லை என்ற விமர்சனங்கள் அடுக்கடுக்காக தவெக மீதும் vijay மீதும் வந்து கொண்டே இருக்கிறது. இந்நிலையில் தமிழக வெற்றி கழக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவில் பேசிய தலைவர் vijay அதிமுகவை சிறிதும் விமர்சிக்கவில்லை. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி அமைய வாய்ப்புள்ளதாகவும், விஜய்க்கு துணை முதல்வர் பதவி மற்றும் கர்நாடகாவை போல் edappadi palanisamy, vijay ஆகியோர் தலா இரண்டரை ஆண்டு காலம் முதல்வர் பதவியில் இருக்கலாம் என்றெல்லாம் பல தகவல்கள் கசிந்த வண்ணம் இருந்தது. இதன் தொடர்ச்சியாக ஆலோசனை வழங்கும் தேர்தல் வியூக நிபுணர் prashant kishor தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில் தமிழக மக்கள் விஜயை அரசியல் மாற்றத்திற்கான நட்சத்திரமாக பார்க்கிறார்கள். மேலும் சிறந்த அரசியல் தலைவராக அவரை மதிப்பிடத் தொடங்கியுள்ளனர், அவரது பேச்சை கேட்க தொடங்கியுள்ளனர் என்று புகழ்ந்து தள்ளியுள்ளார். தமிழக மக்கள் தேடும் நேர்மையான அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும் தகுதி விஜய்க்கு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முடிவு பெரிய ஆச்சரியத்தை தரும். vijay மிகப்பெரிய சக்தியாக உருவெடுப்பார் என்று கணித்துள்ள பி கே எனப்படும் prashant kishor இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தனித்து போட்டியிடவே vijay விரும்புகிறார். நிச்சயம் கூட்டணி கிடையாது என்று தெளிவாக கூறியுள்ளார். திமுக எதிர்ப்பு வாக்குகளை கவர அதிமுக முயற்சிக்கும், ஆனால் தவெக உறுதியாக தனித்து போட்டியிடும், தனித்து நிற்பதுதான் எங்களின் நிலைப்பாடு என்று பி கே தெரிவித்தார். பிரச்சனை இப்போது இந்த பேட்டியில் இருந்துதான் தொடங்குகிறது. டிவிகே தேர்தல் நிலைப்பாடு குறித்து விக்கிரவாண்டி மாநாட்டில் vijay தெளிவாக கூறினார். அதாவது அவரது தலைமையை ஏற்று வரும் கட்சிகளுடன் கூட்டணி என்று, அப்படி வரும்போது ஆட்சியில் பங்கு என்று vijay பேசினார். ஆனால் எந்த இடத்திலும் தனித்து போட்டி என்று vijay கூறவில்லை. ஆனால் டிவிகே சார்பில் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாத prashant kishor vijay தனித்து போட்டியிடுவார் என்று கூறி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். இது அந்த தொண்டர்களுக்கும் தமிழக அரசியலையும் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த விஷயத்தில் விஜய்க்கு பி கே விபூதி அடித்து மொட்டை அடிக்கிறார் என்பது அரசியல் விமர்சகர்களால் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் அரசியல் தட்பவெப்ப நிலை அறிந்த பி கே இங்கு கூட்டணி சேர்ந்த கட்சிதான் ஆட்சி அமைக்கும், தனித்து போட்டியிட்டால் திமுக அதிமுகவே ஜெயிக்காது என்பது பி கேவுக்கு நன்றாக தெரியும். தனித்து போட்டியிட்ட தேமுதிக, பாமக, நாம் தமிழர், மக்கள் நீதி மய்யம் ஆகிய கட்சிகள் டெபாசிட் பெறுவதே கஷ்டம் என்பதை பல தேர்தல்கள் நிரூபித்து காட்டியுள்ளது. கூட்டணி பலம்தான் கை கொடுக்கும் என்பதற்கு நிதர்சனமான உண்மை திமுக. அதே போன்று அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளும் தேர்தல் வேலை இறங்குவதற்கு முதல் படி கூட்டணி கட்சிகளை சேர்ப்பதுதான் முதல் பணியாக இருக்கிறது. இதுதான் தேர்தல் கள சூழ்நிலை என்பதை அறிந்தும் விஜயை தனித்து போட்டியிட சொல்வதில் நிறைய மறைமுக செயல் திட்டம் இருப்பதாகவே கருதப்படுகிறது. இப்போதுள்ள நிலவரப்படி vijay கட்சி தனித்து போட்டியிட்டால் ஐந்து முதல் எட்டு சதவீதம் வரை வாக்குகளை பெற முடியும். நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகள் பிரியலாம் என்று சில நிறுவனங்கள் கணிப்புகள் கூறியுள்ளது. எந்தவித தரவுகளும் இல்லாமல் vijay கட்சிக்கு இருபது சதவீதத்துக்கும் மேல் வாக்குகள் வரும் என்று prashant kishor கூறியதாக வெளியான தகவல் vijay கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தவே மட்டும் என்பதுதான் தகவலாக வருகிறது. விஜயை தனித்து போட்டியிட அழுத்தம் கொடுப்பதன் மூலமாக prashant kishor வேறு சிலரின் செயல் திட்டத்திற்கு துணை போகிறார் என்றே விமர்சிக்கப்படுகிறது. தமிழகத்தில் தனித்து போட்டி என்பது முட்டுச்சந்தில் நிறுத்துவதற்கு சமம் மட்டுமல்ல, அரசியல் தற்கொலைக்கும் சமம் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் vijay தனித்து போட்டியிட வைப்பதில் பல்வேறு சூழ்ச்சிகள் நிறைந்திருப்பதாக கருதப்படும் நிலையில் சிறப்பு ஆலோசகர் என்ற பொறுப்புக்காக vijay பக்கம் இருந்து பி கேவுக்கு ஒரு பைசா கிடைக்கப் போவதில்லை. பி கேவுக்கு கட்டணம் உள்ளிட்டவற்றை ஏற்கும் பொறுப்பு ஆதவ் அர்ஜுனுக்கு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் vijay தனித்து போட்டியிட்டால் அவர் தலைமையை ஏற்று சில சாதிய கட்சிகள் வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு தனித்து போட்டியிட்டால் தமிழ்நாட்டில் பலமாக இருக்கும் திமுக கூட்டணி மீண்டும் வெற்றி வாகை சூடும் என்பதுதான் தற்பொழுதைய கள நிலவரமாக உள்ளது. இந்த சூழலில் விஜய்க்கு பி கே தரப்பில் கொடுக்கப்பட்ட ஆலோசனையின் காரணமாக விஜயின் செயல்பாட்டில் வேகமில்லாமல் மந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசியது போன்று ஆவேசமாக பேசாமல் தற்பொழுது மென்மையான போக்கை vijay கையாண்டு வருகிறார். திமுகவுக்கு எதிராக வீடியோ வெளியிடும் vijay பாஜகவுக்கு எதிராக வீடியோ மட்டுமல்ல பேசவே பயந்து நடுங்குகிறார். விஜயின் விறுவிறுப்பான பேச்சை எதிர்பார்த்து காத்திருக்கும் ரசிகர்கள் தொண்டர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுகிறது. இப்பொழுது vijay மென்மையான குரலில் பேசி வீடியோ அரசியல் செய்வதை யாரும் ரசிக்க தயாராக இல்லை. பி கேவை பொறுத்தவரை vijay கட்சியை ஜெயிக்க வைப்பது எல்லாம் அவருக்கு இலக்கு அல்ல. அவருக்கு இந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் அவர் சார்ந்த பீகார் மாநிலத்தில் சட்டசபை தேர்தலை சந்திப்பதுதான் தலையாய கடமை. பீகார் மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் பி கேவின் ஜன்சுராஜ் கட்சி போட்டியிட உள்ளது. அவருக்கு தேர்தல் செலவுக்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. அந்த பணத்தை பெற ஆதவ் அர்ஜுனா மாதிரியான நன்கொடையாளர்கள் தேவை என்று கணக்கு போட்டு விஜய்க்கு ஆதரவாக பி கே பேசி வருகிறார். அதிமுகவுடன் vijay சேர்ந்தால் அதிமுக கூட்டணி பலமாகிவிடும் என்பதால் விஜயை தனித்து போட்டியிட வைக்கும் திட்டம் சில கட்சிகளுக்கு உள்ளது. அந்த கட்சிகளுடன் கடந்த காலத்தில் நேரடி தொடர்பில் prashant kishor இருந்திருக்கிறார், இப்பொழுதும் இருக்கிறார் என்பதுதான் கேள்விக்கணையாக எழுந்து வருகிறது. ஆக மொத்தத்தில் தனித்து போட்டியிட வைத்து விஜயை தோல்வி என்னும் பள்ளத்தில் தள்ளிவிட சூழ்ச்சிகள் நடப்பதாக பேசப்படுகிறது. இதில் உஷாராக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் vijay தரப்பு உள்ளது. பார்க்கலாம், விஜயை வைத்து ஆடப்போகும் அரசியல் ஆட்டங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு விஜய்க்கு வெற்றி தரப்போகிறது அல்லது மற்றவர்களுக்கு வெற்றி தரப்போகிறதா, பி கே யாருக்கு உண்மையாக இருக்க போகிறார் என்பதையெல்லாம் வரும் காலங்களில் பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.